சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே பொது சாலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சாலையை சேதப்படுத்திய நபரை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறுக்குப்பட்டி கிராமத்தில் இருபதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து பொது சாலை அமைப்பதற்கு தங்களது பட்டா நிலத்தை பதினைந்து வருடங்களுக்கு முன்பு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திடம் கையொப்பமிட்டு ஒப்படைத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நிலத்தை எழுதி கொடுத்த கந்தசாமி என்பவர் மட்டும் அப்பகுதியில் தார் சாலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து டிராக்டர் மூலம் சாலையை சேதப்படுத்தியுள்ளார். இதை கண்டித்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கவும் சாலை அமைத்து தர வலியுறுத்தியும் கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பின் போராட்டம் கைவிடப்பட்டது.
நாங்கள் அஞ்சு குடும்பத்தை சேர்ந்தவங்க. இந்த ரோடு தான செட்டில்மெண்ட் பத்திரம் பண்ணி கொடுத்தாங்க. அதில் கந்தசாமி நாராயணன் குடும்பத்தை சேர்ந்தவங்க போக வரல எல்லாத்தையும் தடத்தில் வளைச்சி அடிக்கிறாங்க, ரோட்டை ஓட்டுற அப்படிங்க. அதாவது இப்போ ஸ்கூல் பஸ்ஸு எதுவும் போகிறதுக்கு வழி இல்லைங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி டிராக்டர் விட்டு ரோட்லேயே ஓ நடு ரோட்லேயே ஓட்டுற அப்படிங்க. இது மாதிரி ரொம்ப ரெண்டு வருஷமா மூணு வருஷ காலமாகவே பண்ணுறாரு. யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. சொன்னால் நானும் வீடியோ கலக்கிறதுக்கு வந்து பணம் கட்டியிருந்தோம். அதை வந்து யாரும் அதிகாரிங்க எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. முழு எங்களுக்கு வந்து அளந்து அத்து போடணும், பணம் கட்டியிருக்கிறோம். அதை வந்து ஒரு வருஷமா நாலு மாதம் ஆகுதுங்க. அதை பெண்டிங்லேயே மனு வச்சிருக்கிறாங்க. வீடியோவுக்கு தகவல் கொடுத்தோம், தாசில்தாருக்கு கொடுத்தோம், கலெக்டருக்கு கொடுத்தோம், எல்லாத்துக்குமே அதிகாரிங்க கிளர்க்கு கொடுத்தோங்க, விஓக்கும் சொல்லியிருக்குது. யார் எந்த அதிகாரியுமே ஸ்டெப் எடுக்கல.
தருமபுரி.